உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் செந்தில்குமார் நாயுடு, தமிழ் நாயுடு மக்கள் பேரவைத் தலைவர். ஐந்து மாதங்களுக்கு முன்பு ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என்று ஒரு யூடியூப் சேனலில் ஒருவர் வயது முதிர்ந்த தோற்றத்துடன் நம்ம சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசியுள்ளதை நம்ம அவர்கள் பகிர்ந்து அதுக்கு கண்டனம் தெரிவித்து அவர் மீது புகாரெல்லாம் கொடுத்திருந்தார்கள். நாமும் கண்டனம் தெரிவித்தோம். அவர் புறம்போக்குத்தனமாக பேசுகிறார் என்றும் அவர் யானை பன்றி கதையெல்லாம் கூறி வந்தோம். ஆனால் அவர் ஒரு பைத்தியக்காரன் என்பதற்கு சான்றாக தற்பொழுது ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதாவது ஜாக்கி ஜான் என்பவர் சாணார் வகுப்பை சார்ந்தவர், அதாவது நாடார் வகுப்பை சார்ந்தவர் என்று கூறி ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த பைத்தியக்கார, இது முட்டாள், அடி முட்டாள் கூட அது மாதிரி சொல்ல மாட்டார். ஒரு பைத்தியக்காரன் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். அந்த பைத்தியக்காரனுக்கு பதில் சொல்லி அவர் மீது புகார் கொடுத்து அந்த பைத்தியக்காரனை வளர்த்து விடுவீர்களா, இல்லை நம்ம அவர்களுக்கு நம்மவர்கள் வளர்ச்சி நலன் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் நம்ம மக்களோட வளர்ச்சியை பார்ப்பீர்களா என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் மேலும் நம்ம மக்களின் வளர்ச்சியை மட்டுமே பிரதானமாக கொண்டு நாம் முன்னோக்கி செல்ல வேண்டுமே தவிர இந்த மாதிரி பைத்தியக்காரனுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது என்பதை தமிழ்நாடு மக்கள் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய பேசிய காணொலியை இத்துடன் இணைத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்னு சொல்லியிருந்தேன், ஜாக்கி சான் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு சாணார்னு நான் தான் சொல்லியிருக்கேன், ஆதாரத்தோடு சொல்லியிருக்கேன். சீனாவில் குடியேறினவர்களில் க- கணிசமான பகுதியினர் இலங்கையிலிருந்து சென்று குடியேறிய சாணார்கள். அந்த சமூகத்திலிருந்து தான் ஜாக்கி சான்.